திருச்சிற்றம்பலம். திருநீலகண்டத்து குயவனாருக்கு அடியேன். திருத்தொண்ட தொகையில் உள்ள முதல் அடியார் இவர். இந்த அடியார் இளவயதில் சிற்றின்ப வேட்கை மிக்கவராக இருந்திருக்கிறார். ஆனாலும் திருநீலகண்டத்தின் மேல் உள்ள அன்பானது சிற்றின்ப வேட்கையை விட அதிகமாக இருந்ததால் தன் துணைவியார் திருநீலகண்டத்தின் மேல் ஆணையிட்டதும் பெண்களை மனத்தாலும் தீண்டுவதில்லை அப்படின்னு ஒரு சபதம் ஏற்கிறார். அழகிய மனைவி அருகில் இருந்தாலும் அவரை அணையாது இருந்தது பரமன் மேல் அடியாருக்கு இருந்த பக்தியை நமக்கு தெளிவாக விளக்குகிறது. குடும்ப ரகசியத்தை வெளியில் தெரியாமல் காத்தது அவருடைய மனைவியின் மாண்பை நமக்கு தெரியப்படுத்துகிறது. பெண்ணாசையானது காசிபர், விஸ்வாமித்திரர் போன்ற முனிவர்களையும் இந்திரன், சந்திரன், அயன், மால் போன்ற கடவுளர்களையும் ஒரு சமயம் மயக்கி தன் வழியிலிருந்து தவறியது நமக்கு தெரியும். இந்த பெண்ணாசையை வெற்றி கொண்ட திருநீலகண்டருக்கு இறைவன் சிவபதம் அளித்ததில் ஐயம் ஏதும் இல்லை. இவரை பற்றின ஃபுல்லான இந்த ஒரு ஷார்ட் ஸ்டோரியை கீழே யூடியூப் லிங்க்கில் கொடுக்குறேன், அதில் பார்த்துக்கோங்க. திருச்சிற்றம்பலம்.